அனைவருக்கும் வணக்கம். இந்த பெரியார் படிப்பகத்தில் நிறைய நூல்கள் உண்டு, வாசிக்கும் வாசகர்கள் உண்டு. அந்த அடிப்படையில் நம்முடைய படிப்பகத்தில் தொடர் வாசகராக இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற பொறியாளர் மரியாதைக்குரிய ஐயா தீசு பன்னீர்செல்வம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் பொறியியல் படிப்பதற்காக வாங்கி கொடுத்த புத்தகங்கள், இன்னும் ஆய்வு சம்பந்தமான பயன்படக்கூடிய பல்வேறு நூல்களை இந்த பெரியார் படிப்பக நம்முடைய வணக்கத்துக்குரிய தமிழ் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களுடைய நூலகத்திற்கு வழங்குகிறார்கள். அந்த புத்தகத்தை இப்பொழுது நம்முடைய மாவட்ட தலைவர், மாவட்ட தலைவர், படிப்பக தலைவர், செயலாளரிடம் வழங்குவார்கள். ஐயா, அந்த புத்தகம் ஒரு ரெண்டு கட்டு தூக்கிட்டு வாங்க. வாங்க சார், நீங்க இப்படி வாங்க, இங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க, உங்களதான். சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு புத்தகத்தை மட்டும் கொடுங்க. எங்க படிக்கும்போது தலைவர் எங்க வீரகுமாரியா இந்த புத்தகத்தை வாங்கி அப்படியே ரெண்டு இதை எடுத்து கொடுங்க. ஆஹ் எடுத்து கொடுங்க. அப்படியே அந்த மாவட்டத்தில் எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. சும்மா கொடுங்க, ஏதோ அப்படி கொடுங்க ஐயா, இந்த பக்கம் திரும்புங்க, அப்படி போச்சு அங்க கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க, அங்க கொடுங்க. ஐயா நீங்க சொல்லி கொடுங்க ஐயா, பாவம் அவருக்கு அங்க கொடுங்க ஐயா. சரி, நன்றி ஐயா. அவர்களுக்கு அவருடைய நிறைய அவருடைய குறிப்பெல்லாம் எழுதியிருக்காங்க, அவர்களுக்கு சிறப்பு செய்யணும். ஐயா இருங்க. இவரும் வந்து ஓய்வு பெற்ற வடிவமைப்பு பொறியாளர். அவருக்கு வந்து நம்மளுடைய படிப்பகத்தின் சார்பாக திராவிடர் மாணவர் கழகத்தை தோற்றுவிப்பதற்கு முன்னோடியாக இருந்த பூண்டி அணைக்கட்டை வடிவமைத்து கொடுத்து தமிழக அரசு பெற்ற பூண்டி இரா கோபால்சாமி அவர்களுடைய நூலினை, நூற்றாண்டு விழா மலர் நூலினை இப்பொழுது படிப்பகத்தின் சார்பாக மாவட்ட தலைவர், மாவட்ட தலைவர் புத்தகத்தை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அருமை நண்பர்களே, நேரம் சரியா இருக்கா? இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவு இந்த பெரியார் பேசுகிறார் தொடர் தொண்ணூத்தி ஏழு. நாம் இதை ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தாலும் நம்மளுடைய கழக கட்டணம் ரெண்டு உள்ளது. ஒண்ணு பெரியார் இல்லம், பெரியார் படிப்போம், அதை மாத்தி மாத்தி செய்யணும் அப்படின்னு. கடந்த பிப்ரவரி மூன்றாம் தேதி தேதி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நினைவு நாம் வருடா வருடம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த மாதத்துக்கான பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவை போற்றக்கூடிய வகையில் இந்த கருத்தரங்கம் நூல் திறனாய்வு இருந்தாலும், இதில் கடந்த மாதம் நம்மளுடைய என்ன நேரத்தின் நெருக்கடியில சொல்லிடணும், நாலு ஒன்று ஜனவரி மாதம் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலை காலையில் நம்மளுடைய அன்னை வேளாங்கண்ணி அந்த கல்வி வளாகத்தில் மிகப்பெரிய ஒரு விழா நடந்தது. நம்மெல்லாம் எவ்வளவு பேர் வந்தவங்கன்னு தெரியல, வராதவங்க தெரியல. அதுக்கு முத நாளுக்கு முத நாள் ஒரு மிகப்பெரிய திருமண விழா நடந்தது. அது யூடியூப், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் வச்சு தஞ்சையிலே மிகப்பெரிய ஒரு கலக்கல் திருவிழா, கலக்கல் திருமணமா இருந்தது. அது எனக்கு தெரியல, பார்த்தவங்க சொன்னாங்க. ஒரு நாள் திடீர்னு நம்ம தெற்கனத்தை சித்தார்த்தம் போன் பண்றாரு. ஐயா இது மாதிரி எனக்கு ஒரு உதவி பண்ணணும், என்ன சொல்லுங்க, என்னால முடிஞ்சா செய்யறேன்னு. உள்ள நம்ம மதர் ஃபவுண்டேஷன், அன்னை தெரசா ஃபவுண்டேஷன்ல ஒரு விழா நடத்த போறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு விதவைகள் கைம்பெண்களை வந்து அந்த மறுவாழ்வுக்கான ஒரு பெரிய ஒரு விழா நடத்துறாங்க. அதை வந்து நடத்துறையாருன்னா நம்ம சௌரிமுத்தையா தான் நடத்துறாங்க. அதுல ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமா ஒரு பேச்சு நடத்தணும்னா நீங்க அதுக்கு என்ன பண்ணணும், யார பேச்சாளர் வாங்க, அவங்க யாரு நம்ம ஏன் அருள்மொழி அம்மாவை கேளுங்கிறேன், முயற்சி பண்ணிட்டாங்க கிடைக்கலாங்கிறாங்க. மதிவதனியை கேளுங்க கேட்போமா அப்படின்னா அவங்கள்ட்டையும் தேதி இல்லையா அப்படின்னாங்க. நாமளும் சுத்தி சுத்தி பாக்குறோம், நம்மளுடைய பேச்சாளர் யாரு, பெண் பேச்சாளர் தான் வேணும் அப்படின்ட்டாங்க. ஓவியா அம்மா யாரை கேட்காங்க, நல்லா பேசுவாங்க, நம்ம குரல் வளம் எடுத்து கொடுக்காது, நம்மளுடைய நோக்கம் நிறைவேறாதா அப்படின்ட்டு. சரி என்ன பண்றேன்னா, சரி எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் கொடுங்கன்னா நான் மாநாட்டு வேலையா வெளில போயிட்டு தான் அன்னைக்கு என்ன பண்றேன்னே தெரியல. இன்னும் ஐயா கோவிந்தராஜ் ஐயா வந்திருக்காங்க, ரொட்டி மாத்தி மாத்தி பேசுறாங்க, எங்களுக்கு எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. சரி, அப்பதான் நம்மளுடைய கலைஞர் தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராகவும் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளராகவும் அந்த கருஞ்சட்டை தமிழர் என்ற பத்திரிகையில் எழுத்தாளராக இருக்கக்கூடிய எழுத்தாளர் உமா அவர்கள் இதுக்கு பொருத்தமானவர்கள், அவரை கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கெல்லாம் அறிமுகம் இல்லை, நீங்களே கேளுங்கிறாங்க. எனக்கு அறிமுகம் இல்லைங்க, அவங்களுடைய முகநூல் நண்பர் வாசகர் அவ்வளவுதான். நம்மளுக்கு கேட்கிற திருக்குறள் ராம சந்திரசேகரன் அந்த அமைப்புல இருக்காரு, செல்லக்கலைவாணர் இருக்காரு, அவர் மூலமா கேட்போம், எங்களுக்கு கேட்டு வாங்கி கொடுங்கட்டார். போறதுக்குள்ளே கேட்கிறோம். நம்ம தோழர் நம்ம அமைப்புல இருந்து வெளியே இன்னொரு தோழர் அவர்கிட்டையும் தொடர்பு கொண்டு கேட்கிறேன் இல்லட்டாங்க. அப்புறம் திருக்குறள் சோம அவர் நம்ம ராமச்சந்திரசேகரையாவிட்ட உடனே தகவல் போட்டு தட்டம் வேணும் கேட்டுங்கன்னு அந்த அம்மையாரும் கேட்டோடனே ஒரே ஆள்கிட்ட ஒரே தேதியில ரெண்டு பேர் கேட்கறாங்க, முடிவாயிட்டு தேதி என்ன நோக்கம்னு சொல்றாங்க. அப்புறம் கேட்டுக்கிட்டு ரைட்டு. ஆனா வரணுமே அந்த தேதியில அப்படின்னாக்கா ரயில்ல டிக்கெட் இல்ல, பெரிய கஷ்டமா போச்சு. இவங்க சொல்றாங்க பிளைட்ல டிக்கெட் போட்டு நாங்க வர சொல்றோம், எங்களுக்கு வந்தா போதுங்கிறாங்க. பிளைட்ல அவங்க வர்றதுக்கு சரிப்படணும்ல, சம்மதிக்கணுமே, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பெரிய கஷ்டப்பட்டு அவ்வளவு மன போராட்டம். ஏன்னா நம்மளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, நம்ம கொள்கையே அந்த இடத்துல பறைசாற்றலாம் சொல்லிட்டாங்க. அந்த அம்மா வந்துட்டாங்க. வந்து நாங்க போய் தொடர் வண்டி நிலையத்துல இருந்தா அதை பத்தி குறிப்பு யார் நடத்துறதுன்னா ஐயாவுக்கே கொடுத்து உடனே ட்ரெயின் டிக்கெட்டு போட்டு வந்தாச்சு. நான் போய் வரவேற்றோம். மறாவது நாள் எங்க குடும்ப சார்பா நான் என் வாழ்வினைவர், என் புள்ள, அப்புறம் தெற்கு நசன் சார் ஐயா அவங்க வாழ்வினர் எல்லாம் போய் அவங்கள்ட்ட பேசி நட்பு பாராட்டின்னு வந்தோம். ஆனா உண்மையிலேயே அன்னைக்கு வேலை நாளா போச்சு. நான் பள்ளிக்கூடம் போயிட்டு ஒரு அரை நேரம் லீவ் போட்டு வந்தேன். வந்தோம்னாக்க தோழர்களே கொஞ்சம் அதை கவனிக்கணும். ஏன்னா எவ்வளவு சிறப்புக்குரியவர்னு சொல்றதுக்கு அந்த அரங்கத்தை போய் பார்க்கையில என்னமோ அரண்மனைக்குள்ள போறது மாதிரி இருந்தது எனக்கு. முக தோற்றம், உள்ள போறது எல்லாமே. அந்த அரங்கத்துக்குள்ள அமர்ச்சியெல்லாம் முன்னாடியே போயிட்டு விட்டாராம். அக்கா எல்லாம் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க. நான் போனேன்னா எங்க போறோம்னே தெரியல எனக்கு. உள்ள போனா குகை மாதிரி இருக்கு. உள்ள போய் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மூவாயிரம் பேர் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. எந்த சத்தமும் இல்லை. இந்த அன்னை வேளாங்கண்ணி போய் பாக்குறோம்னா அவ்வளவு கூட்டம். முன் வரிசை நாங்க போகலாம்னா உட்கார்ந்துருக்கோம். நான், சித்தார்த்தன், சந்திரகாசன் எல்லாருமே மேடையில ஏத்திட்டாங்க, பேசுறாங்க. அவங்க யாரோ நிறைய வடுவூர் சிவா அவங்க எல்லாம் பேசிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு எழுத்தாளர் உமா அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, பேசுறாங்க. உண்மையிலே தோழர்களே, அது திராவிட அதாவது திராவிடர் கழக மாநாடுன்னு பேர் போடல, அவ்வளவுதான். திராவிடர் கழக மாநாடு அப்படின்னு பேர் போடல. தலைவர் பெரிய பெரியார் படம் இல்லை, ஆசிரியர் வீரமணியா படம் இல்லை, அன்னைக்கு மணியம்மையார் படம் இல்லை, கருப்பு சட்டை மேல இல்லை. ஆனா அந்த அம்மா கருப்பு குடையோட உட்கார்ந்தாங்க. பேச ஆரம்பிச்சதுல இருந்து இவங்க ஐயா வந்து அதை தொகுத்து சொன்னாங்க. அப்படி ஒரு குண்டூசி போட்டாலும் சத்தம் கேட்கும். மூவாயிரம் பேர் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காங்க, பேசுறாங்க. அவங்க செஞ்ச சாதனை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து உமா அம்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கையில இந்த நிகழ்ச்சிக்கு தோழர் கோபு பழனிவேல் கேட்டப்ப நான் கூட கொஞ்சம் அறகுறையாதான் ஒத்துக்கிட்டேன். அப்புறம் சௌரிமுத்த கேட்டவர் சரி அப்படின்னாங்க. இந்த நிகழ்ச்சியை ஏன் என்னை தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இங்க எல்லாம் கைப்பற்றி என்று சொல்லி இந்த விதவைகளுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய வயது எனக்கு இல்லையோ, இருக்கோ இல்லையோ, ஆனா இவங்களோட கலந்துரையாடக்கூடிய தகுதி, முழு தகுதி எனக்கு இருக்கு அப்படின்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நானும் உங்களை ஒருத்தி அப்படின்னாங்க. அப்பதான் எனக்கு தெரியும் அவங்களும் அந்த கைப்பெண்ணு. அவங்க சொன்னாங்க, நான் வந்து என் குழந்தை, கை குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தையோட எங்க பெற்றோர்களை அழைத்து கொண்டு சென்னைக்கு போய் பிழைப்பு தேடி போனா ஒரு இட்டலிக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், நூறு பால் வாங்குறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு இவங்கெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு பேசுறாங்கன்னா சொல்லிட்டாங்க, நீங்க வந்து கடவுள் இறை நம்பிக்கை உள்ளவங்க அன்னை தெரசாவர், நான் ஒரு கடவுள் மறுப்பாளர், பெரியார் தொண்டர்ல நான் ஒருத்தி அப்படின்னா பெரியார் தான் எங்களுக்கு, நீங்க எல்லாம் வந்து சிலுவையை துணையா கொடுறீங்க, நாங்க வந்து பெரியாருடைய கைத்தடினாங்க. ஒரே அமைதி. எனக்கெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவு ஐயா பேசினாங்க. அந்த அம்மா நிறைய பேசினாங்க, நம்மளுடைய கருத்தை தான் பேசினாங்க. இவர் பேசினாரு, பேசிட்டு இருக்கையில ஒரு அம்மா இவங்க ஐயா எழுந்திருக்கிறாங்க. அப்பதான் எங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு முப்பது வயதுல இருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ள நாற்பது வயதுக்குள்ள இருக்கிற கைம்பெண்கள் கையை உயர்த்தினாங்க. உண்மையிலே ரத்த கண்ணீர் வடிச்சோம். முப்பது வயதுல இருந்து நாற்பதுக்குள்ள முப்பத்தி அஞ்சு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேரை கையை உயர்த்திக்கிறாங்க. இரு முப்பது வயசுல விதவை, அப்புறம் நாற்பது வயசுல இருந்து சொன்னாங்க, அதுல ஒரு ஐம்பது பேர் கை தூக்குனாங்க. இவங்களுக்கெல்லாம் நாங்க என்ன உதவி செய்யணும் செய்யணும்னாங்க. பெரியாரை பத்தி எல்லாம் பேசினாங்க. அந்த அம்மா உரையாற்றினாங்க. இது என்ன பெரிய சாதனை, ஒரு அதாவது மூன்று வயது நான்கு வயது விதவையெல்லாம் இருந்திருக்காங்க, அதையெல்லாம் ஒழிச்சது பெரியார் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விழாவை நடத்திய ஐயா சௌரிமுத்து அவர்கள் மிகப்பெரிய ஒரு சாதனை. அங்க நடந்தது மத பிரச்சாரமே இல்லை. அவ்வளவு பெரிய சாதனைக்குரியவர் அவர். இங்க வந்து நம்ம மாதாகோட்டை ரோட்ல தான் வச்சிருக்காங்க, தமிழ்ச்செல்வன் சொன்னது போல மாணவர் அன்பு இல்லம்னு அதை வச்சு மாணவர்களுக்கு செய்யறாங்க. பொண்ணு பொய்யா மொழி தான் பெரியார் சொல்லுவாங்க, எல்லாம் அங்க போய் எல்லாம் சில நிகழ்ச்சியெல்லாம் பங்கேற்றிருக்கோம், கூப்பிடுவாரு. எந்த மத அன்னை தெரசா மட்டும்தான் இருக்கும். ஆனா அன்னைக்கு நடந்ததுல திராவிடர் கழகம் நடத்தக்கூடிய வேலையை அவர் செஞ்சாரு. அதனால அவரை பாராட்டுறதுக்கு அதுல எப்படி நம்ம ஆஹ் அம்மா உமா அவர்களை பாராட்ட நினைத்தோமோ அதே போல சௌரிமுத்து அவர்களை பாராட்டுவதற்கு யார் அப்படின்னு யோசனை பண்ணேன். தேடி பார்த்தா ஒண்ணுது இல்லை. நம்ம மூத்த வழக்கறிஞர் எங்க அக்கா கலைச்செல்வி, இவங்க குடும்பம் தான் அதுக்கு சரியான குடும்பம். ஏன்னா அவர் ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர், அவரு இதே போல் மனவிலக்கு பெற்ற மங்கையை தான் அவர் கல்யாணம் பண்ணார். அதனால அது பொருத்தமானவர் என்றுதான் அவங்களை தேர்ந்தெடுத்தோம். அந்த நிகழ்ச்சிக்குரியவர் அவ்வளவு பெரிய பெரியார் கொள்கையை ஒரு அன்னை தெரசா அரங்கத்தில் நடத்திய நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா ரொட்டேரியன் சௌரிமுத்து அவர்களை இதை பாராட்டுக்குரியவர். இந்த பாராட்டுக்கு பாலமாக இருந்தவர் ரொட்டேரியன் கோவிந்தராஜ் அவர்கள். இதை வந்து நம்முடைய மாவட்ட தலைவர்கள் சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு எங்கேயா அந்த மெமோண்டா பெரியார் பேசுகிறார். தஞ்சையில் Mother Teresa Foundation, Dubai Black Tulip நிறுவனம் இணைந்து நடத்திய புதிய பாதை இரண்டாயிரத்தி ஐநூறு கைம்பெண்களுக்கு தன்னம்பிக்கை வழிகாட்டி விழிப்புணர்வு விழா நடத்திய மதர் தெரசா பவுண்டேஷன் நிறுவனர் பொதுநல சேவகர் ரொட்டேரியன் ஏ ஆர் சவரிமுத்து அவர்களின் மனிதநேய பணியை பாராட்டி வாழ்த்தி மகிழ்கிறோம். அன்புடன் தஞ்சாவூர் மாவட்ட பகுத்தறிவாளர் கழகம். இந்த நிகழ்ச்சியை நம்முடைய மாவட்ட தலைவர்கள் இந்த நினைவு பரிசை வழங்கி வழங்கிடவும் அவர்களுடைய ஆடை அணிவிக்கவும் தோழர்கள் வந்து அவருக்கு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு ஐயா ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஒரத்தநாடு குணசேகரன் அவர்களை அழைக்கின்றோம். சகோதரி கலைச்செல்வி அவர்களை அழைக்கிறோம். அக்கா கலைச்செல்வி அவர்களை அழைக்கின்றோம். வாங்க போங்க டாக்டர் போங்க, இதை கொடுங்க. என்ன ஐயா ரெடி ஐயா மாட்டா மாட்டா வாங்க போங்க. கௌதமா இது வாங்க, இது பெரியார் கண்ணா வாங்க. நின்னுங்க சகோதரி, நீங்க இருந்தாங்க நீங்க எவ்வளவு பெரிய புரட்சியாளரு. பெரியார் பெரியார் பெரியார், அன்னை மணியம்மையார், அன்னை மணியம்மையார், தலைவர் வீரமணி, தலைவர் வீரமணி, அன்னை தெரசாவின் தொண்டு, அன்னை தெரசாவின் புகழ், அன்னை தெரசாவின் புகழ், உள்ளம் கொண்ட சவரிமுத்து, கொண்ட சவரிமுத்து, மனிதநேயர் சவரிமுத்து, மனிதநேயர் சவரிமுத்து, மனிதநேயர் சவரிமுத்து.